ஜெய் சீதாராம். அடியன் பாதுகாப்பு.
ஏய், அப்படியே போடா, நேரா போடா, அழைச்சிட்டு வரோம். ஏய் வாடா, கூப்பிடுறாங்க பாலா.
இன்னை ஜெய் சீதாராம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்னைக்கு வந்து யாரை வந்து பார்க்க போகிறோம்னா, ஒரு மிகப்பெரிய ராம அடியாரை வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு அதிசயம்னு கூட சொல்லலாம். அதிசயம் கிடையாது, ஒரு மேஜிக் மாதிரி நடந்த நிகழ்வு. ராமநாமத்தின் மகிமைகள். குளமங்கலத்தில் ஒரு கதை இருக்குது. ராமதாசர் கதையில் ஒரு மரத்துக்கு போய் ராமநாமம் சொல்லி நீர் விடுவார். அது மரம் வெடித்து அதுலேருந்து பூதம் வெளியில் வந்து, நான் வந்து சாபத்தினால இங்கே இருக்கிறேன், நீங்கள் ராமநாமம் சொல்லி விட்டதுனால எனக்கு மோட்சம் கிடச்சிச்சு, உங்களுக்கு ஏதாச்சும் உதவி பண்ணணுமா அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு ராம குடும்பத்தை பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது, உனக்கு உதவி பண்ணணும். எனக்கு அந்த அதிகாரம் இல்லை, உங்களுக்கு வேணால் ஒரு உதவி செய்கிறேன். ராமர் ஒரு இடத்துக்கு நீங்கள் ராமாயணம் கதை சொல்கிற இடத்துல ஆஞ்சநேயர் வந்து வந்து உட்காந்து கதை கேட்பார். நீங்கள் எங்கெல்லாம் ராமாயணம் பாராயணம் இருக்குதோ, எங்கெல்லாம் ராமநாமம் எழுதுகிறோ, அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் பக்கத்தில் வந்து உட்காரதா ஒரு ஐதீகம். அந்த இடத்துல போய் நீங்கள் ராமனை அவர் காலை கட்டி பிடிப்பீங்க, அவர் உங்களை வழிகாட்டுவார்னு சொல்லுவார். அந்த மாதிரி அதை ஞாபகத்தில் வச்சுட்டு நாங்களும் அந்த ராம மரத்துக்கு மரம் ராமநாமம் எழுதுறது, ராம பெருமானை பற்றி எழுத சொல்கிறது, பிள்ளைங்களுக்கெல்லாம் என்கரேஜ் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது குளமாங்குளத்தில் ராமநாமம் ஒரு மரத்துக்கு எழுதிக்கிட்டு இருக்கோம். அப்படி எழுதிக்கிட்டு இருக்கும்போது அங்கே நூறு நாள் வேலை பார்க்குற ஒரு ரெண்டு பிள்ளைங்க, நானும் இந்த ராம மரத்தில் ராமநாமம் எழுதலாமா அப்படின்னு கேட்குறாங்க. சரி நீங்களும் எழுதுங்களேன், இதனால என்ன பலன் அப்படின்னு கேட்குறாங்க. தக்க தருணத்தில் உங்களுக்கு வந்து ராமபெருமான் நிச்சயமாக உதவி பண்ணுவார் அப்படின்னு சொன்னோம். அந்த வீடியோ கூட அதுக்கு பின்னாடியே வரும். அப்போ சொல்லிவிட்டு நாங்கள் வந்தாச்சு. அது நடந்து ஆறு மாதமோ அதுக்கு மேலேயே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி அந்த பிள்ளைங்க வந்து காலாச்சேரியிலேருந்து அங்கேருந்து வண்டியில் வரும்போது பெட்ரோல் நின்று போச்சு. இந்த இடத்துல இந்த பாண்டுரங்கன் மடம், வடுவூர் வடபாதி பண்டைநாதன் மடம் அது. இந்த மடத்துக்கிட்ட வந்து வண்டியில் வந்து நின்றுக்கிட்டு நாங்கள் பகவானுக்கு தீர்த்தம் கலந்துக்கிட்டு இருக்கேன். அண்ணா அண்ணா இங்கே எங்கேயாச்சும் பெட்ரோல் கடை இருக்குமாண்ணே அப்படின்னு கேட்குறாங்க. பெட்ரோல் கடை இங்கே எங்கேயும் இல்லைப்பா, ஒன்று வடுவூர் போகணும், இல்லாட்டி நேராக குடி குடிக்காடு இந்த சைடு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணேன், சரி பொறுப்பா என் வண்டியில் பெட்ரோல் இருக்கான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் வண்டியில் டிக்கியில் திறந்து பார்த்தா பெட்ரோல் இருந்துச்சு. இந்தாப்பா பெட்ரோல் எடுத்து இதில் இருக்குது, எடுத்து ஊற்றிட்டு வடுவூர் போயிருங்க, அங்கே போய் நெய்வாசல்லையே இல்லை அங்கேயே போய் பெட்ரோல் போட்டுங்கன்னு சொல்லிட்டேன். பெட்ரோல் ஊற்றிட்டா அந்த பொண்ணு என்னை பார்க்குது, அந்த பாப்பா, அண்ணா என்ன தெரியலையாண்ணா? தெரியலையே பாப்பா. அண்ணா குளமங்கலத்தில் ராமநாம மரத்தில் எழுதியிருந்தோம்ல, அதில் ஒரு மரத்தில் நானும் எழுதுனேண்ணா அப்படின்னு. ஆமாம் பாப்பா அப்படின்னேன். அப்போ தான் அந்த பாப்பாட்ட கேட்டேன், தக்க தருணத்தில் ராமபெருமான் வந்து உனக்கு உதவுவார்னு சொன்னேனே, உதவுனாரா அப்படின்னு. ஆமாண்ணே, கண்டிப்பாண்ணே, இங்கே யாருன்னே தெரியாது. கடைசியில் பார்த்தா அந்த ராமநாமம் நீங்களே வந்து ராமபெருமான் அன்றைக்கி சொன்னீங்க ராமபெருமான் உங்களுக்கு வந்து உதவுவார்னு, அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ராமபெருமானும் உங்களை எனக்கு பெட்ரோலை கொடுத்து உதவியிருக்காருன்னு அப்படின்னுச்சு. இது மிகப்பெரிய மேஜிக். மேஜிக் இல்லை, அது பாண்டவனுடைய திருவிடையாடுன்னு சொல்லலாம். எங்கே போன பொண்ணு பெட்ரோல் இல்லாமல் இங்கே வந்து கரெக்டாக இந்த இடத்துல வந்து நின்று பகவான் ராமபெருமான் பெட்ரோல் கொடுத்து அதை எங்கேயோ எழுதுனா ராமநாமம் அப்போ சொன்னது உனக்கு தக்க தருணத்தில் ராமபெருமான் வந்து உதவுவார்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தை இங்கே அதுக்கு வந்து உதவி கிடச்சி இங்கேருந்து அது போயிடுச்சு. இது ஒரு பெரிய மேஜிக் இல்லையா? அந்த வீடியோ பின்னாடி இருக்குது, வரும் பாருங்கள். அதே மாதிரி இந்த ராமநாமம் எழுதுறதுக்கு நிறைய நிக மேஜிக்கு காட்டியிருக்கிறாரு. எனக்கு மேஜிக் இல்லை, அது ஒரு உண்மையான சம்பவம் தான். மேஜிக்லாம் சொல்லக்கூடாது, பகவானுடைய அருள் தான் சொல்லணும். ராமநாமத்தை எப்படியாச்சும் எல்லா பிள்ளைகளையும் எழுத சொல்லணும் அப்படின்னு சொல்லி கொண்டுட்டு போய் எல்லாத்துக்கும் அந்த பேப்பரில் வச்சு எழுத சொல்லணும்னு சொல்லுறது ஆசை. அது ஒரு வடிவமைப்பு எப்படி வடிவமைக்குன்னு தெரில. அப்போ எங்கள் ஓனர் வீட்டுக்கு போய் நான் எதை கொடுக்க போகிறேன், அங்கே ஒரு பேப்பர் கிடக்கு. இங்கே ஜாதகாரங்க ஒரு பேப்பர் கொடுத்து இந்த ராமநாமம் எழுதுறதுக்கு பின்னாடி ஆஞ்சநேயர் ஃபோட்டோலாம் வச்சு கொடுத்துருக்காங்க. அதில் ராமநாமம் எழுதுறது அந்த அந்த பேப்பர் தான் இப்போ இருக்குது. அவங்க வந்து எங்கள் வீட்டு எங்கள் ஓனர் லட்சுமணன் பேர், அவங்க ஒய்ஃபு பேர் வந்து மீனா. அவங்க என்ன சொன்னாங்க, இது பேப்பர் வேணால் எடுத்துகிட்டு போப்பா அப்படின்னாங்க. அவங்கள்ட்டேருந்து ஆரம்பிச்சது. அந்த பேப்பரை எடுத்துகிட்டு போய் நான் கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணேன். பின்னாடி ராமநாமம்லாம் எழுதுகிற மாதிரி கட்டம்லாம் போட்டு ஆஞ்சநேயருக்கு பாதத்தில் அந்த இது அட்ரஸ் எனக்கு தெரியல. இந்த ராமநாமத்தை எங்கே அனுப்புறதுங்கிற அட்ரஸ் தெரியல. அட்ரஸ் நானும் நெட்ல போய் தேடுறேன், கிடைக்கவே இல்லை. உடனே என்ன பண்ணேன், ராமபெருமானே அழைச்சிட்டார். வாடா உனக்கு அட்ரஸ் தானே, நான் தரேன்டா அட்ரஸ்ன்னு சொல்லி நேராக அயோத்திக்கே அழைச்சிட்டார். அயோத்திக்கு போய் ராமபெருமான்லாம் பார்த்து பத்து நாள் என்னை வச்சு நல்லா சந்தோஷமாக நீ எங்கேயும் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரூமெல்லாம் கொடுத்து அவரே பார்த்துக்கிட்டு அந்த ராமபெருமானே டெய்லி ஒருத்தர் வந்து எனக்கு போத்தியெல்லாம் விடுவார். அப்படியெல்லாம் சேவை செய்கிறவங்களாம் இருக்காங்க அயோத்தியில். குஜராத் மண்டிர்னு இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கணுன்னே, ஏன்னா அது மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. அந்த இடத்துல போய் வால்மீகி ஆசிரமத்தில் போய் ஒரு பேப்பரை எடுத்து அட்ரஸ் கிடைக்குமான்னு இதுங்கண்ணே. அங்கே ஒருத்தர் கூப்பிட்டார், இங்கே வா, என்ன அட்ரஸ் வேணும், நீ வா மேலே போ அப்படின்னாரு. மேலே போனால் ஒரு மேனேஜரு அட்ரஸ் ஃபுல் அட்ரஸ் கொடுத்து நல்லா இவ்வளோ பெரிய புக்கெல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அந்த புக்கெல்லாம் இங்கே இருக்குது, எல்லாம் ஹிந்தியில் இருக்குது, படிக்க தெரியாது நமக்கு. அந்த புக்கெல்லாம் கொடுத்து உலகத்தில் உள்ள அத்தனை ரா ராமநாமம் ராம எல்லாம் அங்கே தான் அந்த வால்மீகி ஆசிரமத்தெல்லாம் வந்து ஒன்று சேரும். கும்பமேளாலாம் இறக்கிடுவாங்க சரயு நதியில். எல்லா ராமாயணமும் அங்கே இருக்கும் வால்மீகி ஆசிரமத்தில். அப்போ சொல்கிற பாருங்க, அப்போ அந்த ராமநாமத்தை என்ன பண்ணால் அங்கேருந்து அட்ரஸ் வாங்கிட்டு வந்து நான் அந்த அட்ரஸ் பூரா இந்த ராமநாமம் எழுதுறல, இந்த ராமநாமம் உங்களுக்கு வேணும்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் அந்த புக்கை அனுப்பி விட்றேன். அதெல்லாம் அந்த வால்மீகி அட்ரஸ் அதிலே ஃப்ரேம் பண்ணி கீழே வால்மீகி அட்ரஸ் அந்த அட்ரஸ் எல்லாம் ஃபிட் பண்ணி எல்லா பிள்ளைகளுக்கும் எழுத சொன்னோம். இந்த எல்லாம் ஒரு ஆயிரம் நோட்டீஸ் அடித்தாச்சு. இது எல்லாருக்கும் எழுத சொல்லணுமே அப்படின்ட்டு இதெல்லாம் என்ன பண்ணுறது ஃபஸ்ட்டுன்ட்டு கொண்டு போய் வடுவூர் ஆஞ்சநேயர் கோயிலில் ஒரு பொட்டி மாதிரி ரெடி பண்ணி அது உள்ளே போட்டு இங்கே ராமநாமம் இருக்குது, யாருக்கு வேணாலும் எனக்கு கால் பண்ணால் ஃபோ ஃபோன் நம்பரை எழுதி ஒட்டியிருந்தேன். முதல் நாள் வரைக்கும் நைட்டில் எல்லாம் அப்படியே கண்டுபிடிச்சி யாராச்சும் ஃபோன் பண்ணுவாங்களா ராமநாமம் வேணும்னு வேணும்னு பார்க்குறேன். ஒரு ஃபோனும் இல்லை. மொதல் ஃபோன் வருது, எங்கேருந்து வருதுங்கிறிய? ஹலோ ஹலோ, நான் வடூர்லேருந்து பேசுகிறேன், சொல்லுங்கள் சார். நான் தான் வடூர்லேருந்து ராமர் பேசுகிறேன். நான் வடூர்லேருந்து ராமர் பேசுகிறாரா? எனக்கா அப்படியே தூக்கி வாரி போய் கையெல்லாம் புல்லு, என்ன ராமரே பேசுகிறாரு சார் சொல்லுங்கள். ஆ வடூர் விவோ ராமன் பேசுகிறேன் ஐயா, இந்த இதில் ஃபோன் நம்பர்லாம் போட்டிருக்க, எனக்கு ஒரு முப்பது பேப்பர் வேணும் கொடுத்து விடுங்க சார். இந்த உடனே கொண்டு வரேன் சார்னு உடனே எடுத்துகிட்டு போய் முத முதல்ல அந்த ராம நாமத்தில் உள்ள வடூர் விவோ அவர் தான் அந்த ஆசை கோயிலில் வந்து எல்லா சாமியார்களையும் அழைச்சி இந்த வடூர் மண்ணில் பாதத்தை பதிய வச்சவர். அவருக்கு ஒரு நமஸ்காரம். அவர் தான் எனக்கு முதல்ல பிள்ளையார் சொல்லி போட்டவர். மொதல் ஃபோனு எனக்கு அவர் தான் ராமர். ராமர்கிட்டேருந்தே அந்த ஃபோனு எனக்கு ராமர்கிட்டேருந்தே வந்த மாதிரி ஒரு இது. அதுக்கப்புறம் இன்னொரு நிகழ்வு ஒன்று இருந்துச்சு, இன்னொரு அதிசயம். பகவானுக்கு ராமருக்கு கும்பாபிஷேகம், வடூர் ராமர் கும்பாபிஷேகம். எல்லாரும் என்னென்னமோ செய்கிறாங்க, நம்ம ஏதாச்சும் செய்யணுமே அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. செய்யறதுக்கு என்ன அப்படின்ட்டு ரொம்ப மனசை போட்டு குழப்பிட்டு இருக்கேன். அப்புறம் திடீர்னு பகவானை ராமர் மணி அடித்த மாதிரி ஒரு ஐடியா வருது. உன்னிட்ட ராமநாம பேப்பர் இருக்குது, எல்லாருக்கும் எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் பேப்பர் இருந்துச்சு. எடுத்துகிட்டு போய் கொண்டு வச்சுட்டு இருந்தேன். அங்கே ஒரே ராமர்கிட்ட கூட்டம். மொதல் கும்பாபிஷேகமே ஆஞ்சநேயருக்கு தான். அதனால முதல்ல நம்ம ஆஞ்சநேயர்கிட்ட கொண்டு ஆஞ்சநேயர்கிட்ட பிரித்து ஓப்பன் பண்ணி அந்த ராமநாம பேப்பர் இருக்குல்ல, அதை மொதல் பேப்பர் கொடுக்குறான். அதையும் அந்த வடுவூர் விவோ ராமரே வந்து வாங்குறாரு. அதுவும் பெரிய பெரிய அதிசயம். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, நான் இருக்கும்போது நீ ஏன்டா கவலைப்படுற, எதுக்கு க கவலைப்படாத அப்படிங்கிறாரு. அது மாதிரி இந்த ராமநாமத்தில் ட்ராவல் பண்ணும்போது நிறைய அதிசயங்கள்லாம் நடந்திருக்கு. இன்னும் சொல்ல போனால் என்னை இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து காப்பாற்றி கொண்டுட்டு வந்தது வந்து ராமநாமம் தான். மிகப்பெரிய நான் தவறுகளில் போய் விழுந்து அதில் மாட்டி சின்ன பண்ணமாகி செதஞ்சு போகிற நேரத்தில் இந்த ராமநாமத்தை எழுதிக்கிட்டே இருப்பேன். அப்போ என்னை சுற்றி வந்து அந்த தே தேவையில்லாத அந்த இதுலேருந்தெல்லாம் விலக்கி விட்டது கூட இந்த ராமநாமம் தான். நிறைய பிரச்சனைகள்லேருந்து என்னை காப்பாற்றுனது கூட அந்த ராமநாமம் தான். அதனால தான் அந்த ராமநாமத்தை எல்லாரும் எழுதுனா என்னையே இவ்வளோ தூரம் காப்பாற்றி கொண்டு வந்திருக்காருன்னா அப்போ உங்களையெல்லாம் காப்பாற்ற மாட்டாரா என்ன? இந்த ராமநாமத்துக்கு அவ்வளோ ஒரு மகிமை இருக்குது. அதனால் ராமநாமத்தை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டீங்கன்னா உங்களை சுற்றி எதுவுமே நடக்காது. நீங்கள் வேணால் முயற்சி பண்ணி, முயற்சி என்ன, நீங்கள் நினச்சாலே போதும், ராமநாமம் எழுதணும்னு நினச்சாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களை ஆஞ்சநேயர் வந்து சூழ்ந்துக்குவார். ஜெய் சீதாராம். இதெல்லாம் நம்ம ராம பக்தர்கள். ஜெய் சீதாராம் சொல்லுங்க.
ஜெய் சீதாராம்.
ஜெய் சீதாராம், ஜெய் சீதாராம்.
ஜெய் சீதாராம்.
இன்னும் பசங்கெல்லாம் வரல, எல்லாம் வருவாங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஓகேவா?
இன்றைக்கி வந்து குளமங்கலத்தில் ராமநாமம் எழுத வந்திருக்கிறோம். ராமநாமத்தை எழுதுறதுக்காக ஒரு பக்தர் வந்து ராமநாமம் நானும் எழுதுறேன்னு எழுதுறாரு. ஜெய் சீதாராம் சொல்லுங்க.
ஜெய் சீதாராம்.
ஜெய் சீதாராம். அது மாதிரி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்ம பாவ புண்ணியத்துக்காக வேலை பார்த்தாலும் இந்த ஆத்மாவுக்காக வேலை பார்க்குறது இந்த ராமநாமம் மட்டும்தான். எல்லாரும் எழுதி வளம் பெறுவோம். ஜெய் சீதாராம், ஜெய் சீதாராம். ஆ ஆமாம், இவங்களும் பெரிய ராம பக்தர் ஆகிட்டாங்க இன்னையிலேருந்து. ஜெய்.